எத்தனை படத்தில் இந்த இதெல்லாம் பார்த்துருப்போம். இன்றைக்கி தான் இங்கிட்ட வர்றோம். ஒன்றும் பெருசாக இல்லை, மரம் தான் பெருசு பெருசாக இருக்குது.
எல்லாம் கடகமலை கடமலை கடமலை.
அப்படியே ஹீரோயினையும் ஹீரோனும் அப்படியே உருண்டிக்கிட்டு ஓடி விளையாண்டு, வில்லன் துரத்த ஹீரோயினி ஓட,
பாப்பா.
ஹீரோ காப்பாற்ற,
ஒரே கூத்தா இருக்கு.
ஒரே கூத்தா இருக்கும். அதுவும் குதிரையில் போவ. அந்த ரஜினி பாட்டு கூட அண்ணாமலையில் ஒரு பாட்டு வருமே, என்னடா பாட்டு மச்சான் அது?
அம்மா வாசிக்க ஆட
மச்சான் அண்ணாமலையில் ரஜினி ஒரு பாட்டு வரும் பாரு, என்ன பாட்டு?
படிக்க படிக்க
வந்தேன்டி பால்காரனா இல்லை அது என்னமோ
அண்ணாமலை அண்ணாமலை.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை அண்ணன் தண்ணி இல்லாமலே நான். இப்போ வந்து மச்சான் தாண்டவராயன் பாடுகிறார்.
நடந்துட்டு யாவது
பாடுங்க, ரெண்டு வார்த்தையில பாடுங்க.
இந்த வேலையே நமக்கு வேணாம் பாப்பீங்க.
5 ரூபா மச்சான், 5 அருவி வச்சுடு, 5 ரூபா. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க அருவி. பட் சரியா தெரில, நம்ம குவாலிட்டி கொஞ்சம் பத்தாது, தெரிஞ்சா பார்த்துங்க, தெரியலன்னா அடுத்த டாபிக் போயிடலாம்.
கொஞ்சம் படங்கள்லாம் நம்மளை பார்க்காம கொஞ்ச நாளா ரொம்ப.
வாடி
ஒரு முக வாட்டமாக தான் இருக்குது. மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது, இருந்தாலும் கூட ஒரு வாட்டமாக இருக்குது. நம்மளை பார்க்காத நேரத்தில் தெரியல, என்ன காரணம்னு தெரில. ஆனால் என்ன குறைப்புனா அடியில் ஒரு புல் மட்டும் கூட முளைக்கல. அதுதான் என்னென்னு தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. சுத்தமாக தான் இருக்குது.
லீவ் விட்டுருக்காங்கப்பா.
லீவ் விட்டுருக்காங்களா? என்னடா சொல்கிற?
மச்சான், வேற எத்தி பார்த்தா மழை பெஞ்சிட்டு தேடி.
ஆ ஓகே,
நான் சொல்லுறது.
இவனுக்கு அதில் ஒரு ஆனந்தம்.
நாயக்கு என்ன ஒரு ஆனந்தம்.
இந்த கரடி மஞ்சனுக்கு எவ்வளோ ஒரு ஆனந்தம் பாருங்க.
கதை சூப்பரா.